இன்று வாழ்வுதரும் வார்த்தையாகிய 1 சாமுவேல் 1வது அதிகாரம் 18வது வசனம். அதற்கு அன்னா, உம் அடியாளாகிய உம் கண்முன்னே அருள் பெற்றுள்ளாராக என்று கூறி தம் வழியே சென்று உணவு அருந்தினார். அதன்பின் அவர் முகம் வாடியிருக்கவில்லை. ஆம், சகோதர சகோதரிகளே, இதோ நம்ம சாமுவேல் புத்தகத்திலே வாசிக்கிறோம். அன்னாள் பெனின்னாள் என்று இருவர் எல்கானாவுடைய மனைவிகள். பெனின்னாளுக்கு குழந்தை இருந்தது, அன்னாளுக்கோ குழந்தை இல்லை. இந்த பெனின்னாள் அன்னாளை ஏளனமாக பார்க்கவும், இதோ ஏளனமாக பேசவுமாக இருக்கும்போது, இதோ ஆண்டு திருவிழாவிற்கு ஆலயம் வரும்போதெல்லாம் ஆலயத்தில் உட்கார்ந்து அழுது கொண்டே இருப்பது வழக்கம். ஆனால் அவள் மனம் கசந்து மன்றாடி ஆண்டவரிடம் அழுது புலம்பி செபிக்கும்போது இந்த எல்கானா தன் மனைவியை பார்த்து, இதோ உனக்கு 10 பிள்ளைகளை விட நான் மேலானவனான் நீ என்று சொல்லி, நீ ஏன் அழுகிறாய், ஏன் உண்ணவில்லை என்று சொல்லி ஆறுதலாக பேசினாலும் அவங்களுடைய மனங்கள் ஒத்து வரவில்லை. ஏனென்றால் நமக்கு ஒரு குழந்தை இருந்திருந்தால் இதோ நம்மளுடைய சக்காலத்தி இப்படி பேசியிருக்க மாட்டாளே என்று சொல்லி ஒரு மன வருத்தத்தில் அழுது புலம்புறாங்க. அவங்க புலம்புறதை பார்த்து அங்கே இருக்கிற குரு ஏலி, ஏன் இப்படி குடிகாரி போல புலம்புகிறியே என்று சொல்லி கேட்கும்போது, நான் ஒரு கீழ்த்தரமான பெண் இல்லை, என் உள்ளம் நொந்து அழுகிற ஒரு பெண்ணு, என்னுடைய வேதனையை கடவுளிடம் கொட்டுகிறேன் என்று சொல்லி என் மன வருத்தத்தோடு பேசுகிறார். ஆனால் ஏலி சொல்லுகிறார், நீ கவலைப்படாதே, ஆண்டவர் உன்னுடைய விண்ணப்பத்தை கேட்டார், அவர் உனக்கு பதில் தருவார் என்று சொல்லி ஆறுதல் சொல்லி அவருடைய அனுப்புகிறார். அதே போல் அவருக்கு மறுவருடம் வரும்போது அவருக்கு ஒரு அருமையான ஒரு குழந்தை பிறந்திருக்குது. ஆண்டவர் அவங்கள மகிமைப்படுத்துகிறாரு. அதே போல் அது மட்டும் அல்ல, மறுபடியும் அவங்களுக்கு குழந்தைகள் ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. 3 ஆண் குழந்தையும் 2 பெண் பிள்ளையும் அதுக்கப்புறமும் பிறக்குது. அவங்க சொன்னபடியே அந்த சாமுவேலை என்று பெயரிட்டு சாமுவேலை தன் ஆலயத்திலே கொண்டு விடுறாங்க. ஆலய பணியாக செய்து கொண்டிருந்த அந்த சாமுவேலு ஆண்டவர் அவரோடு பேசுகிறாரு. அப்படியாப்பட்ட ஒரு வல்லமை உள்ள ஒரு தீர்க்கதரிசியாக திருக்காட்சியாளராக கடவுள் கொடுக்கிறாரு. நம்மளும் பல நேரங்களிலே நம்மளுடைய ஜபங்கள் ஆழமான ஜபங்களாக நம்ம ஆண்டவர்கிட்ட கொடுக்கும்போது நம்மளுடைய ஜபங்களை ஆண்டவர் ஏறெடுத்து கேட்குறாரு. நம்மளுடைய மன கவலைகளிலிருந்து அதிலிருந்து விடுபடுறாரு. எப்படி தன்னுடைய அந்த மனம் கசந்து அழுதது அந்த மன்றாட்டை கேட்டு அந்த அருள் பெற்றாரோ அந்த அருளை ஆழமான நம்ம மனங்கசந்து ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிற ஜெபங்களை ஆண்டவர் ஏறெடுத்து கேட்குறாரு. பல நேரங்களிலே நம்ம எத்தனையோ இக்கட்டுகளிலே சூழ்நிலைகளிலே மனம் கசந்து ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறோம். ஆனால் என் ஜெபம் ஏன் கேட்கப்படவில்லை என்று சொல்லி பல நேரங்களிலே நம்ம மனதுக்குள்ளே ஒரு வருத்தங்களாக இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நம்மளுடைய ஆழமான ஜெபத்தை ஆண்டவர் கேட்பார், அதற்கு பதிலும் கொடுப்பார். தாமதித்தாலும் ஆண்டவர் நல்லதே செய்கிற நம்ம ஆண்டவர். அவர் அப்படிப்பட்ட ஆண்டவர் தான். ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உன்னோடு இருக்கிறேன், நீ கவலைப்படாதே போ என்று சொன்ன உடனே அதை நம்புனாங்க அந்த அன்னாள். அதை அன்னாள் நம்புனதுனால ஒரு சாமுவேலு, அதுக்கப்புறமும் 5 பிள்ளைகளை கடவுள் கொடுத்த கடவுள், எவ்வளவு ஒரு ரெட்டிப்பான ஆசீர்வாதங்களை கொடுத்த கடவுள், நம்மளுடைய தேவைகளையும் அப்படியாக சந்திப்பார். ஆண்டவர் என்னுடைய துக்கத்தை போக்கினார், என்னுடைய மலட்டுத்தன்மையை நீக்கினார் என்று சொல்லி அவங்க சந்தோஷப்பட்டது போல இன்று பல மக்களுக்கும் எத்தனையோ பிள்ளைகளும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற அந்த தேவைகளை அனைத்தையும் கடவுள் ஒரு குழந்தைகளை அந்த நாளுக்கு கொடுத்ததே போல ஆண்டவர் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஏனென்றால் நம்ம ஆண்டவர் இரக்கம் உள்ளவர். அவருக்கு கொடுக்கணும்னு வைத்திருக்கிற அந்த விண்ணப்பங்கள் எதுனாலும் தடைப்படாது. அவர் நம்மளுக்குன்னு வச்சிருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை யாராலும் பறிக்கவும் முடியாது. கண்டிப்பாக கொடுப்பார். தாமதித்தாலும் நம்ம ஆண்டவர் நன்மையே செய்கிற தேவன். அப்படியாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தேவைகளையும் ஆண்டவர் சந்திப்பார், ஆசீர்வதிப்பார். மன மகிழ்ச்சியோடு இருங்க. ஆண்டவர்கிட்ட மன மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு நன்றி சொல்லுங்க. ஆண்டவர் நிச்சயமாக நிறைவேற்றி ஆசீர்வதிப்பார். ஆண்டவரை நம்ம மகிமைப்படுத்துவோம், அவரை மட்டும் போற்றுவோம், துதிப்போம், அவரை ஆராதிப்போம், அவருக்கு நன்றி செலுத்துவோம்.